திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் 1.5 வயது குழந்தைக்கு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தடுப்பூசி போட்ட காரணத்தால் குழந்தை உயிரிழந்து விட்டதாக கூறி உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தடுப்பூசி போட்டதுதான் குழந்தை உயிரிழப்புக்கு காரணமா? உயிரிழப்பின் மர்மம் விலகுமா?
என் குழந்தைக்கு நேற்று காலைல 10 மணிக்கு தடுப்பூசி போட்டுன்னு வந்தேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரியல. நல்லா தான் இருந்தான். நைட் 2 மணி வரையும் கூட நல்லா தான் விளையாடிக்கின்னு இருந்தான். அதுக்கப்புறம் காலையில் வெடிகாலம் 4 மணிக்கு எந்திரிச்சு பார்க்கும்போது உயிர் இல்லைன்னு சொல்கிறாங்க.
குழந்தைக்கு வந்து உண்டான நியாயம் கிடைச்சாகணும். தடுப்பூசி போட்ட வாசம் என் குழந்தை வந்து இறந்ததே. வேற எந்த காரணமே இல்லை. என் குழந்தை நல்லா ஆரோக்கியமாக விளையாண்டு தான் இருந்துச்சு.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை அடுத்த ஊசித்தோப்பு பகுதியைச் சேர்ந்தவர் விக்னேஷ்குமார். ஓட்டுநராக பணியாற்றி வரும் இவர் கிருத்திகா என்பவருடன் திருமணமாகி 1.5 வயதில் பூமிஷ் என்ற மகன் இருந்தார். இந்நிலையில் கிருத்திகா மகன் பூமிஷுக்கு இந்திரா நகர் பகுதியில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் நடைபெற்ற குழந்தை தடுப்பு அமர்வில் தடுப்பூசி செலுத்திக் கொண்டார். அந்த அமர்வில் 19 குழந்தைகளுக்கு ரூபல்லா தடுப்பூசி போடப்பட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் குழந்தையை தாய் கிருத்திகா வீட்டிற்கு அழைத்துச் சென்ற நிலையில் குழந்தைக்கு காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து மறுநாள் காலை எழுந்து பார்த்தபோது குழந்தை பூமிஷ் மூச்சு பேச்சு இல்லாமல் கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போனார் கிருத்திகா. உடனே பெற்றோர் குழந்தையை தூக்கிக் கொண்டு வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். குழந்தையை பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். அதை கேட்டு பெற்றோர் மற்றும் உறவினர்கள் கதறி துடித்தனர்.
என் குழந்தைக்கு நேற்று காலைல 10 மணிக்கு தடுப்பூசி போட்டுன்னு வந்தேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரியல. நல்லா தான் இருந்தான். நைட் 2 மணி வரையும் கூட நல்லா தான் விளையாடிக்கின்னு இருந்தான். அதுக்கப்புறம் காலையில் வெடிகாலம் 4 மணிக்கு எந்திரிச்சு பார்க்கும்போது உயிர் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் தூக்கின்னு போனால் அங்கே எந்த இதுவுமே சொல்லலை. என் குழந்தைக்கு நடந்தது வேற எந்த குழந்தைக்கும் நடக்கக்கூடாது. இது வரைக்கும் 4 ஊசி போட்டுருக்கேன். இப்போ போட்டுன்னு வந்தது தான் இந்த மாதிரி ஆயிருக்குது. அதுக்கு முன்னே போட்டது எதுவும் ஆகலை.
இதையடுத்து குழந்தையின் உடலை பெற்றோர் வீட்டிற்கு கொண்டு சென்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற வாணியம்பாடி கிராமிய காவல்துறையினர் குழந்தையின் உடலை மீட்டு உடற்கூறாய்விற்காக கொண்டு செல்வதாக கூறினர். ஆனால் அவர்கள் வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு செல்லாமல் வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த குழந்தையின் உறவினர்கள் சுமார் 70 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஆம்புலன்ஸை துரத்திச் சென்றனர். அடுக்கம்பாறை பகுதியில் ஆம்புலன்ஸை வழிமறித்து குழந்தையின் உடலை கேட்டு அப்பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
போலீசார் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு குழந்தையின் உடல் உடற்கூறாய்விற்கு அனுப்பப்பட்டது. அதன் பின்னர் குழந்தையின் உடல் வாணியம்பாடிக்கு கொண்டு வரப்பட்டது. அப்போது தடுப்பூசி செலுத்திக் கொண்டதாலேயே குழந்தை உயிரிழந்ததாகவும் குழந்தையின் இறப்பிற்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும் என்றும் கூறி குழந்தையின் உறவினர்கள் வாணியம்பாடி ஆலங்காயம் சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
குழந்தைக்கு வந்து உண்டான நியாயம் கிடைச்சாகணும். தடுப்பூசி போட்ட வாசத்தை என் குழந்தை வந்து இறந்ததே. வேறு எந்த காரணமே இல்லை. என் குழந்தை நல்லா ஆரோக்கியமாக விளையாண்டு தான் இருந்துச்சு. தடுப்பூசி போட்டது தான் காரணமே. எனக்கு உண்டான நீதி வந்து பெற்று தந்தே ஆகணும்.
சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட நிலையில் குழந்தையின் உறவினர்கள் பேச்சுவார்த்தைக்கு உடன்படவில்லை. இதனால் அவர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக சாலைகளில் இருந்து அப்புறப்படுத்தினர். அவர்களில் 20க்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். இந்த சாலை மறியலால் அப்பகுதியில் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இச்சம்பவம் குறித்து மாவட்ட மருத்துவ இணை இயக்குனர் ஞான மீனாட்சி விசாரணை மேற்கொண்டு வருகிறார். இதுகுறித்து ஆலங்காயம் வட்டார மருத்துவ அலுவலர் ஆர்த்தி தேவி கூறுகையில், தட்டம்மை மற்றும் ரூபல்லா தடுப்பூசியின் 2வது டோஸ் குழந்தைக்கு செலுத்தியுள்ளனர். உடற்கூறு ஆய்வு அறிக்கை வந்த பின்பு விசாரணை நடத்தி முழு விவரம் தெரிவிக்கப்படும் என தெரிவித்தார்.